பூங்காற்றிலே உன் சுவாசத்தை தனியாக தேடி பார்த்தேன். கடல் மீதொரு துளி விழுந்ததே, அதை தேடி தேடி பார்த்தேன். உயிரின் துளி காயும் முன்னே என் விழி உன்னை காணும் கண்ணே, என் ஜீவன் ஓயும் முன்னே ஓடி வா. பூங்காற்றிலே உன் சுவாசத்தை தனியாக தேடி பார்த்தேன். கடல் மேலொரு துளி விழுந்ததே, அதை தேடி தேடி பார்த்தேன். உயிரின் துளி காயும் முன்னே என் விழி உன்னை காணும் கண்ணே, என் ஜீவன் ஓயும் முன்னே ஓடி வா. வானம் எங்கும் உன் பிம்பம், ஆனால் கையில் சேரவில்லை. காற்றின் உன் வாசம் வெறும் வாசம், வாழ்க்கையில் இல்லை. உயிரை வேரோடு கிள்ளி என்னை செந்தில் தள்ளி எங்கேயோ சென்றாயோ கள்ளி. ஓயும் ஜீவன் ஓடும் முன்னே ஓடி வா. பூங்காற்றிலே உன் சுவாசத்தை தனியாக தேடி பார்த்தேன். கடல் மேலொரு துளி விழுந்ததே, அதை தேடி தேடி பார்த்தேன். உயிரின் துளி காயும் முன்னே என் விழி உன்னை காணும் கண்ணே, என் ஜீவன்.